ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம போன வீடியோவில் என்ன பார்த்தோம்? அதாவது ஒரு கார் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன தவறுகள் வந்து நம்ம பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களை பற்றி நம்ம பேசணும். இனி இதை தாண்டியும் அடுத்த லெவலில் நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன் முதல் கொண்டு நம்ம சேலரி எவ்வளோ வாங்குகிறோம், நம்மளால் எவ்வளோ மந்த்லி இஎம்ஐ கட்ட முடியும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம நோட் பண்ண வேண்டியது இருக்குது. முதல்ல ஒரு கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கங்க. உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கீங்களா, இல்லை உங்கள் ரெண்டு பேரோட சேர்த்து உங்கள் குழந்தைகள் மட்டும்தான் இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி இல்லை நம்ம அப்பா அம்மா இருக்காங்களா, நம்ம தாத்தா பாட்டி இருக்காங்களா, இல்லை நம்மளை நம்ம ஃபேமிலியில் யாரெல்லாம் வந்து ஒரு நல்ல ஜாப்பில் இருக்காங்க, சம்பாதிக்கிறாங்க, இல்லை நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான் எல்லாத்தையுமே மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்களா, இப்படி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் யோசிச்சுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கார் வாங்குகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா யூஸ்டு கார் மார்க்கெட்டில் தெளிவான காரை பார்த்து வாங்குறது அப்படிங்கிறது அப்படிங்கிறது வந்து வைக்கோல் போருக்குள்ளே குண்டூசியை தொலாவுற மாதிரி தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இப்போ இருக்க யூஸ்டு கார் மார்க்கெட் அப்படி தான் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்குங்க, யாருமே ஒரு காரை நல்லா இருக்குதுங்கிற பட்சத்தில் கொடுக்க மாட்டாங்க. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுங்க. ஒரு கார் நல்லா இருக்குது அப்படின்னா நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் நல்லா இருக்கிற காரை யாருமே வந்து சேல் பண்ணுறது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நிறைய அனுபவப்பட்டேன் இந்த ஃபீல்டில். அதனால தான் உங்களுக்கு வந்து இதெல்லாம் நீங்கள் யோசிங்கன்னு சொல்லி நான் சொல்கிறேன். சரி, ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து இன்கம், சேலரி உங்களுக்கு எவ்வளவு, உங்கள் ஜாப் எந்த மாதிரி ஜாப், நீங்கள் வந்து அடுத்தடுத்து உங்களோட சேலரி இன்க்ரீஸ் ஆகுமா, இல்லை வந்து உங்களுடைய சுச்சுவேஷன் வந்து இந்த பர்மனெண்ட்டான ஜாப் தானா, இதெல்லாம் நீங்கள் யோசிச்சிங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் பார்த்து தான் கார் வாங்கணுமா, போங்க இருபதாயிரரூவாய்க்கு கூட கார் விற்க நான் வாங்கிட்டு போகிறேங்க, அது அடுத்த அடுத்த பிரச்சனை, அதை பற்றி நம்ம பேசுவோம். பட் ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அடுத்தடுத்து வந்து உங்களோட லைஃப்பில் ஒரு அப்டேட் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி, ஓகே. இப்போ ஒரு கார் வாங்கணும் முடிவு பண்ணியாச்சு. அடுத்த லெவலில் வந்து உங்கள் கையில் எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கீங்க, என்ன பட்ஜெட்டில் வந்து நம்ம காரை வாங்க போகிறோம், அது எந்த காரை நம்ம வாங்க போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம நோட் பண்ணணும். ஒரு ஃபைவ் லேக்ஸில் கார் வாங்குறீங்க, சிக்ஸ் லேக்ஸில் கார் வாங்குறீங்க, நான் யூஸ்டு கார் தான் வாங்குவேன். சரி, ஓகே. நீங்கள் வந்து அந்த பணத்தை ஒரு ரெண்டு வருஷம் நீங்கள் வந்து அமௌண்ட்டை சேவ் பண்ணி வச்சு ஒட்டுக்கா கூட கொடுத்து வாங்கலாம். இல்லை ஒரு டூ லேக்ஸ் வந்து பே பண்ணிட்டு நம்ம இஎம்ஐ போட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுவோம், கரெக்டு தானே? அப்போ நம்ம ஃபேமிலியில் வந்து எந்த அளவுக்கு நம்ம அந்த அமௌண்ட்டை மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் முதல் முறையாக நீங்கள் பார்க்கணும். அந்த கார் வாங்குற கார் வந்து எந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்குது, மெயின்டெனன்ஸ் காஸ்ட்லியா, இல்லை மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி தானே அந்த காரு, நம்மளால் அதை மேனேஜ் பண்ண முடியுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் காரை வாங்கிட்டு அந்த வாங்கினதுக்கப்புறம் என்னடா காஸ்ட்லியாக இருக்கே, மெயின்டெனன்ஸ் நம்மளால் பண்ண முடியலையே, வாங்குற காசெல்லாம் நம்ம சம்பாதிக்கிற காசெல்லாம் காருக்கே செலவாகுது அப்படின்னா பிரயோஜனமே இல்லை. நீங்கள் காரை வாங்குறீங்க அப்படின்னா அந்த கார் வந்து நீங்கள் ஒரு லாபமோ இல்லை அடுத்து கொண்டு போய் விற்க போகும்போது அதை விட பத்து ரூபா அதிகமாக கிடைக்குமோ, கிடையவே கிடையாது. அது வந்து ஒரு நஷ்டம் தான் நமக்கு. அந்த காரு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய யூஸுக்காக வாங்க போகிறோம். அதனால நாளைக்கு எந்த விதமான லாபமும் நமக்கு அதில் கிடைக்காது. ஒரு லேண்டு வாங்குறீங்க அப்படின்னா கூட, ஒரு கோல்டு வாங்குறீங்கன்னா கூட அதோட வேல்யூ கம்மியாகாது. ஆனால் கார் வாங்கும்போது நீங்கள் ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணீங்கன்னா மறுபடியும் ஒன் லேக் கம்மி தான் ஆகும், அதிகமாக போகிறது கிடையாது. அதனால தான் இத்தனை விஷயங்களை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ரெகுலர் யூஸா இல்லை வந்து மந்த்லி ஒன்ஸு வீக்லி ஒன்ஸு இந்த மாதிரி வந்து ஃபேமிலியோட போகிறதுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணி தான் ஆகணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இதெல்லாமே வந்து நாளைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய சங்கடங்களை வந்து தீர்க்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, ஓகே, நம்ம எந்த மாதிரி காரை சாய்ஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு மீடியம் கிளாஸ் ஃபேமிலி, மந்த்லி வந்து எனக்கு ஒரு முப்பதாயிரம் தான் சேலரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மாருதி இந்த மாதிரி வந்து லோபான பட்ஜெட்டில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதே வந்து உங்கள் ஃபேமிலிலேயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இல்லைங்க அவன் வந்து வேறு மாதிரி கார் வச்சுருக்கிறான், அவன் கொஞ்சம் ஹை ரேஞ்சில் கார் வச்சுருக்கிறான், அப்போ அதை தாண்டி நான் வந்து ஒரு காரை வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல மாட்டிக்குவீங்க. உங்களுடைய தேவை என்னவோ உங்களுடைய வருமானம் என்னவோ அதை தகுந்து நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையும். ஏன்னா வாங்கிட்டு கடைசியில் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணவங்களும் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு யூஸ்டு கார் மார்க்கெட்டில் இப்போத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல காரை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா வைக்கோல் போருக்குள்ளே குண்டூசியை தேடுற மாதிரி தாங்க. ஏன்னா யாருமே வந்து ஒரு நல்ல காரை வந்து சேல்ஸ் பண்ணுறதே கிடையாது. அது வந்து ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் ஆகி அடுத்த லெவலில் வந்து நம்ம இதை வந்து எக்ஸ்பென்சிவாக செலவு பண்ணணும் அப்படிங்கிற சமயத்தில் தான் நம்ம அதை கொடுத்துட்டு நம்ம வேறு கார் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற சமயத்தில் அதை வந்து சேல்ஸே பண்ணுறாங்க. அப்போது நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு வாகனங்கள் இப்படி தான் இருக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படி தாங்க இருக்குது. ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வாகனங்கள் மட்டும்தான் நமக்கு நல்லாயிருக்கும். நூற்றில் ஒரு அஞ்சு வாகனங்கள் தான் பொறுக்கி எடுத்த மாதிரி நல்ல வண்டிகள் நம்மளால் வாங்க முடியும். அது டீலர் இருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப மோசங்க. எப்படியெல்லாம் அதை மேக்கப் பண்ண முடியுமோ, எப்படியெல்லாம் வந்து அதை லோ பட்ஜெட்டில் வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து ஒரு மினுமினுப்பாக காட்ட முடியுமோ அதை மட்டும்தான் பார்க்குறாங்க. மோஸ்ட்லி வண்டியை பற்றி தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, போனது பாடியை தான் பார்ப்பாங்க. சுற்றிலும் பளபளன்னு இருக்கா, நீட்டாக பெயிண்டிங் நல்லா இருக்கா, அதை அவங்களுக்கு ரீபெயிண்டிங் பண்ணிக்கிறாங்களா, பேஸ்ட் வச்சு பண்ணியிருக்காங்களா, இல்லை வந்து ரீவெல்டிங்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி எப்படி சொல்கிறது, அந்த காரே ஒன்றுக்கெல்லாம் வந்திருக்கும், ஆக்சிடென்ட்டான வண்டியாக இருந்திருக்கும், அதெல்லாம் அப்படியே மேக்கப் பண்ணி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. புதுசாக நீங்கள் வாங்க போகிறவங்க இந்த ஃபீல்டில் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களால வந்து அதை கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களே வந்து ஒரு சில ரீபெயிண்டிங்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ரீபெயிண்டிங் தானே அப்புறம் நம்ம வாங்கி ஏதாச்சும் ஒரு நாள் பண்ணத்தானே போகிறோம் அப்படின்னீங்கன்னா அதுதான் தவறு. ரீபெயிண்டிங் ஆகிறது தப்பு கிடையாது, அது வந்து ஒரு சில பெயிண்டிங் ஆகிறது தான். ஆனால் ரொம்ப அதிகமான வேலை செஞ்சு வச்சுருக்க வண்டிகளெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எக்கனாமி ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்மளுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நிறையா விஷயங்களை பார்த்து தான் நம்ம அடுத்த லெவலில் கார் வாங்க போகணும். சரி, ஓகே, இதெல்லாம் நம்ம வந்து பேசுகிறோம். இனி அடுத்தது ஒரு கார் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த காரில் என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம செக் பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து கூகுள் அடித்தாலே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கார் என்னென்ன பட்ஜெட்டில் கிடைக்கிது, என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே வந்துடுது. அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நீங்களே பட்ஜெட் வைஸு மெயின்டெனன்ஸ் வைஸு எந்த கார் பெஸ்ட்டு அப்படிங்கிறத நீங்களே உங்களுக்கு தெரியும்.
அதுக்கு மேலேயும் வந்து இல்லை விட அப்படின்னு நான் இந்த கார் தான் வாங்குவேன், எனக்கு மெயின்டெனன்ஸில் பரவாயில்ல அப்படின்னு வாங்குனீங்க அப்படின்னா மாட்டிக்குவீங்க. சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு காரை டெமோ எடுத்து அந்த காரில் வந்து என்னென்னலாம் செக் பண்ணணும், ஒரு காரை வாங்குறதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் நம்ம வந்து அந்த காரை வந்து நம்ம வந்து ஓட்டி பார்க்குறதாகட்டும், இல்லை வந்து நம்ம இன்ஜின் வைஸ் செக் பண்ணுறது, சஸ்பென்ஷன் வைஸ் நம்ம எப்படி செக் பண்ணுறது, டயரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த எத்தனை கிலோமீட்டர் வந்து அந்த வண்டியை ஓட்டிக்கிறாங்க, டயர் கரெக்டாக தான் இருக்கா, இந்த டயர் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதை கிளியர் பண்ணி வைக்கிறேன் நான். யூஸ்டு கார் மார்க்கெட்லையாட்டும் இல்லை பைக் வாங்குறீங்க அப்படின்னாட்டும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம ஷேர் பண்ணுங்கள், நம்ம வந்து கமெண்ட் கொடுங்க, நம்ம வந்து ஷேர் பண்ணிக்குவோம், நம்ம பேசுவோம். அதை பற்றி நிறைய பேர் வந்து அவேர்னஸ் இல்லாமல் நிறைய விஷயங்களில் மாட்டிக்கிறாங்க. இதனால் குடும்பங்களில் பெரிய பிரச்சனைகள் வரைக்கும் போய் சந்திச்சவங்களும் நான் பார்த்துட்டேன். அதனால தான் இந்த வீடியோஸை வந்து நம்ம போடலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேயே நான் இந்த வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்தடுத்து பேசுவோம். Thank you.